செய்யும் பொழுது அவன் கை கழுவுவது என்று சொல்லவில்லை கைகளை சேர்த்து கையினால் செய்த பாவம் களையப்படுகிறது முகத்தை கழுவுகிறான் கண்ணின் மூலம் அந்நிய பெண்ணை பார்ப்பது ஆபாச காட்சிகளை பார்ப்பது தவறான காரியங்களை பார்ப்பது கண்ணின் மூலம் செய்த பாவம் மன்னிக்கப்படுகிறது வாய் கொப்பளிக்கிறான் வாயின் மூலம் கெட்ட கெட்ட தீய பேச்சுக்கள் எல்லாம் கோபத்தை தட்டி எழுப்பக்கூடிய பேச்சுக்களை பேசி பேசியிருந்தால் வாய் செய்த பாவங்கள் அந்த பாவங்கள் கழுவப்படுகிறது மூலம் கைகள் கால்கள் முகம் வாய் பாவம் மன்னிக்கப்படுகிறது மனிதன் இதை கொண்டு பாவம் செய்கிறான் தொழுகைக்கு வருவதற்கு முன்னதாகவே எல்லா பாவங்களும் தூய்மையாக தொலைக்கு வருகிறான் செல்லும் இன்னும் ஒருவடி மேலாக சொன்னார்கள் வீட்டிலிருந்து இருந்து ஒது செய்து வாருங்கள் அப்படி வீட்டில் இருந்து ஒது செய்து வந்தால் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பதவியை அல்லா உயர்த்துகிறான் ஒரு தீமையை அல்லா மன்னிக்கிறான் அல்லாவுடைய ஒரு ஏற்பாட்டை பாருங்கள் சுபகாரம்